ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1578, 24/1/2024 புதன்கிழமை. தரும சக்தியே அரங்கா வாழ்க, தவ சித்தி மிகு தேசிகா வாழ்க, பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்த அரங்கனே வாழ்க வாழ்க என வாழ்த்தி சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் அரங்கனுக்கு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் 10ஆம் நாள் 24/1/2024 புதன்கிழமை. ஊழ் போக்கி உலகோருக்கு ஞானம் அருளுகின்ற உயர் ஞானியாய் வந்த அரங்கனே, அரங்கனே உன் அவதாரம் இந்த கலியுகத்தில் ஆறுமுகன் என் வெளிப்பாடாகவும் இந்த உலகத்துக்கு ஞான ஆட்சி தரக்கூடிய வல்லமையாகவும் அளவிலா ஞானிகளை படைத்து ஞானலோகமாக்கி இந்த உலகிலே ஞானர் சித்தர் காலத்தை உருவாக்கி இனிதே ஞானிகள் ஆட்சியும் ஞானவான்கள் ஆட்சியுமாக நடந்தேற உயர் சேவை ஆற்றுகின்ற அரங்கனே, ஐயனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யான் மகா சக்தியாயிருக்க சிந்தை பட உன் தடம் வருகின்ற அன்பர்கள் அனைவரும் சித்தி மிகு ஞானிகளாக இந்த கலியுகத்தில் மாற்றம் கண்டு விந்தை பட அவர்களெல்லாம் உலகை மாற்றும் மகா சக்திகளாக வேலவன் என காணும் உயர் மாந்தர்களாக ஆற்றல் பெருகி இந்த கலியிலே அரங்கன் உன் அவதார நோக்கம் பூர்த்தியாகும். அருளிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.